தூத்துக்குடியில் பழைய எண்ணெயை தூய்மைப்படுத்தி மீண்டும் மீண்டும் பயன்படுத்திய கே எஃப் சி உணவகத்தின் உரிமத்தை இடைக்கால ரத்து செய்து உணவு பாதுகாப்புத்துறை அதிரடி காட்டியுள்ளது. தூத்துக்குடியில் ஹோட்டல் மற்றும் பானிபூரி கடைகளில் பழைய கெட்டுப்போன உணவுப் பொருட்கள் பயன்படுத்தப்படுவதாக தொடர்ந்து புகார்கள் வந்தன. இதனையடுத்து மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் மாரியப்பன் தலைமையில் அதிகாரிகள் உணவகங்களில் ஆய்வு மேற்கொண்டனர். வேலவன் ஹைப்பர் மார்க்கெட் வளாகத்தில் உள்ள கே எஃப் சி உணவகத்தில் ஆய்வு மேற்கொண்ட பொழுது அனுமதி இல்லாத மெக்னீசியம் சிலிகேட் என்ற சேர்மத்தின் மூலம் சமையல் எண்ணெயை சுத்திகரித்து பயன்படுத்தியது கண்டறியப்பட்டது. இதனையடுத்து பதினெட்டு கிலோ மெக்னீசியம் சிலிகேட் சேர்மம், நாற்பத்தி ஐந்து லிட்டர் பழைய சமையல் எண்ணெய், முன்னரே தயாரித்து பனிரெண்டு மணி நேரத்திற்கும் மேலாக பயன்படுத்தாமல் இருந்த ஐம்பத்தாறு கிலோ சிக்கனை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மேலும் பழைய சமையல் எண்ணெயை பயன்படுத்திய கே எஃப் சி உணவகத்தின் உரிமத்தையும் இடைக்காலமாக ரத்து செய்தனர். இதனைத் தொடர்ந்து சாலை ஓரங்களில் உள்ள பானிபூரி கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். பானி மற்றும் உருளைக்கிழங்கு மசாலாவின் தரத்தை அதிகாரிகள் சோதனை செய்தனர். பானியில் செயற்கை நிறமிகள் கலந்திருப்பதற்கான ஆதாரங்கள் இதுவரை கண்டறியப்படவில்லை என்றும் உணவு மாதிரிகளின் ஆய்வறிக்கை வந்த பிறகு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தூத்துக்குடி மாவட்ட உணவு பாதுகாப்பு அலுவலர் மாரியப்பன் தெரிவித்துள்ளார்.
இந்த இதை பஞ்ச் பண்ணி கொடுத்தது நீங்க பண்ணீங்களா, இவர் பண்ணாரா? இந்த பூரி ஓட்ட ஓட்ட கொடுத்தாரு. நீ தானே போட்ட? கையில கிளவுஸ் எங்க? கிளவ் வச்சா போட.
ஒரு முறை பயன்படுத்தப்பட்ட சமையல் எண்ணெயை மறுமுறை பயன்படுத்தக்கூடாது. ஒருவேளை டோட்டல் போலார் காம்பவுண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய பொருட்கள் அளவு வரையறுக்கப்பட்டு இருந்ததனால் கசடுகளை மட்டும் அகற்றி பயன்படுத்தலாம். ஆனால் அந்த நிறுவனத்தில் சட்டத்திற்கு புறம்பாக அனுமதிக்கப்பட்ட ஒரு உணவுச் சேர்மத்தை சமையல் எண்ணெயில் அனுமதிக்கப்படவில்லை. இருந்தாலும் அதை பயன்படுத்தி சமையல் எண்ணெயை சுத்திகரிப்பு செய்து அந்த எண்ணெயை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தியுள்ளனர். பனிரெண்டு மணி நேரத்துக்கு மேலாக ஒரு ஐம்பத்தாறு கிலோ சிக்கன் இருந்ததும் பறிமுதல் செய்து அளிக்கப்பட்டுள்ளது.
அந்த உணவுச் சேர்மம், அனுமதிக்கப்படாத உணவுச் சேர்மம், சமையல் எண்ணெய்க்கு அனுமதிக்கப்படாத உணவுச் சேர்மம் கலந்த எண்ணெய் சுமார் நாற்பத்தைந்து லிட்டர் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கேஎஃப்சி உணவகத்தின் உணவு பாதுகாப்பு உரிமம் உடனடியாக தற்காலிகமாக இடைக்கால ரத்து செய்யப்பட்டு அவர்களுக்கு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. பானி தயாரிப்பில் எந்த ஒரு செயற்கை நிறமிகளை சேர்க்கக்கூடாது. மேலும் பானியை சுகாதாரமாக தயாரிக்க வேண்டும். பூரியை உடைத்து தரும்போது கைகளில் கிளவுஸ் அணிந்து உடைத்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.